udhayanidhi stalin உக்கு நெருக்கமானவர் ஆகாஷ் பாஸ்கரன். உதயநிதியோட அப்பா மாண்பு முதல்வர். அப்பா வாங்க பார்ப்போம். பணம் உதயநிதி, இது தயாரிப்பு இவங்க இது.
ஓ, ஃபண்ட் அப்போ திமுக தான் போதா? இல்லை, அந்த ஆகாஷ் பாஸ்கரோட அப்பா வந்து மிகப்பெரிய தொழிலதிபர் அப்படிங்கிறாங்களா சார்?
ஆகாஷ் பாஸ்கரனுடைய மனைவியை தாரணி. இவர் யாருன்னா simbu, Dhanush, அஜித் எல்லாருமே வந்து பிளாக் மணி வாங்கினவன் தான், வாங்கிட்டு இருக்கவங்க தான்.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், மூத்த நடிகர், சினிமா கிசுகிசுக்கு பேர் பண்ண திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
பிரபல டான் பிக்சர்ஸோட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் அவருடைய வீட்டில் இன்னைக்கு வந்து ed raid போயிருக்கு. என்ன காரணம் சார்? அதாவது குறுகிய காலத்தில் கிட்டத்தட்ட 6 மாசத்துக்குள்ள மிகப்பெரிய பட்ஜெட்ல படம் எடுத்துட்டு இருக்காரு. என்ன காரணம் சார் இந்த ed raid வர்றதுக்கு?
ஆகாஷ் பாஸ்கரன் ஏற்கனவே பல இயக்குநர்கள்ட்ட பணியாற்றினவர்.
ஓ,
சினிமாவில் முன்னுக்கு வரணுங்கிற ஆர்வம் இருந்தவர்.
பேசிக்கலி அசிஸ்டன்ட்.
ஆமாம், முதல் முதலாக நம்முடைய sivakarthikeyan நடிக்கும் பராசக்தி, அதுக்கப்புறம் சந்தானம் நடிக்கும் படம், இன்னொரு படம், 3 படத்தையும் ஒரே நேரத்தில், Dhanush நடிக்கும் இட்லி கடை, 3 படத்தையும் ஒரே நேரத்தில் தயாரிப்பதாக இருந்தால் கண்டிப்பாக 1000 கோடி கையில் இருக்கணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா 3 பேருமே பெரிய நடிகர்கள், நல்ல சம்பளம் வாங்கி கொண்டிருப்பவர்கள். இதில் இன்னொரு முக்கியமான காரணம் என்ன, ஆகாஷ் பாஸ்கரனுடைய மனைவியை தாரணி, இவர் யாருன்னா கவின் கேர் இன்னும் ஒரு பால் நிறுவனம் இருக்குது. அதில் வந்து பால், தயிர், நெய் எல்லாம் தயார் பண்ணுறாங்க. அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறாரு ஆகாஷ் பாஸ்கரன். எப்படியோ இன்றைய தமிழ்நாடு துணை அமைச்சர் மாண்புமிகு udhayanidhi stalin உடைய நட்பை பெற்றுக்கொண்டார். மிக நெருங்கிய நண்பர்கள் இருவரும். udhayanidhi stalin ஆரம்பத்தில் ரெட் ஜெயண்ட் என்று நிறுவனம் நடத்தி வந்தார். இப்போது ஆகாஷ் பாஸ்கரனை போல பல துணை தயாரிப்பு நிறுவனங்களை நடத்தி வருகிறார். பணம் என்ன, பணம் உதயநிதி இது, தயாரிப்பு இவங்க இது, அந்த மாதிரி அது போய்.
ஓ, ஃபண்ட் அப்போ திமுக தான் போதா, உதயநிதி தான் போதா எப்படி சார்?
ஆமாம், உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர் தான் ஆகுது. ஏன்னா இப்போது இட்லி கடையும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான்.
பெரிய பேனர் வேறு,
ஆமாம், அதேமாதிரி
கிட்டத்தட்ட ஆர்டிஸ்ட்டு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு.
பராசக்தியும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ், அதாவது சன் பிக்சர்ஸ் வெளியிடுறாங்க. இந்த தாரணி வந்து பேக்கரி நிறுவனம் ஒன்று நடத்திட்டு இருக்காரு. சென்னையில் மிகப்பெரிய பேக்கரி நிறுவனம் நடத்திட்டு இருக்காரு. ஆனால் இந்த பணம் எங்கிருந்து எப்படி எந்த இலாக்காவின் மூலம் போனது என்பது அமலாக்கத்துறையினருக்கு தான் தெரியும்.
இல்லை, அந்த ஆகாஷ் பாஸ்கரோட அப்பா வந்து மிகப்பெரிய தொழிலதிபர் அப்படிங்கிறாங்களா சார்?
ஆகாஷ் பாஸ்கரனுடைய அப்பா தொழிலதிபர் கிடையாது, அதாவது டாஸ்மாக் எடுத்து நடத்துகிறாரா? ஏன்னா இங்கே ஆகாஷ் பாஸ்கரனுடைய அப்பாவை பற்றியே இங்கே பிரச்சனை வரல. ஆகாஷ் பாஸ்கரனுடைய நிறுவனங்களில் தான் இந்த ரைடு நடந்திருக்கு.
டான் பிக்சர்ஸ்.
இது என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து திமுகவை விட்டு வைத்திருக்கிறது என்று சொன்னால் அப்பப்போ ஒரு அதிர்ச்சி வைத்தியம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. வாரத்துக்கு ஒரு raid.
raid
ஏன்னா எப்படியாவது திமுகவுடைய பெயரை அழிக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. திமுகவில் யாருமே நல்லவர் இல்லைங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஊழல் கட்சியாக மாத்தணும் முடிவுக்கு வந்துட்டாங்க.
அதுக்காக இப்படி ஒவ்வொரு, அது ஒரே தடவையாக இல்லாமல் பல தடவைகளாக பிரித்து பிரித்து அப்பப்போ பத்திரிகையில் செய்தி வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவன் இப்போது பல்லாயிரம் கோடி ஊழல் டாஸ்மாக் நடந்திருக்கு. அந்த பணம் எங்கே போச்சு அப்படின்னு துருவி துருவி விசாரிப்பாங்க. அப்போ அந்த பணம் போகிறதுல ஒரு ஆள் ஆகாஷ் பாஸ்கரனுடைய அப்பாவாக இருக்கலாம், அது உறுதியாக சொல்ல முடியாது.
நீங்கள் சொல்கிற மாதிரி என்னைக்கே டாஸ்மார்க் மேலாண்மை இயக்குனர் வீட்டில் ரைடு.
அப்போது ஒட்டு மொத்தமாக இவங்களை நல்ல சக்கை போட்டு பிடிச்சி அதை கோர்ட்டுக்கு போய் இப்போ நிரூபித்து அவங்கள குற்றம் செய்யப்பட்டவர்களாக ஆக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்போ சரி, இப்போவும் அந்த டாஸ்மாக்கு மேலாளர் அந்த சிஸ்டத்தில் எல்லாம் இருக்குது. யார் யாருக்கு எப்படி பணம் போனது அதெல்லாம் உடனே அமலாக்கத்துறை அதிகாரி சொல்லிட மாட்டாங்க. இல்லாட்டி ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு சூழ்நிலையில் அந்த டாஸ்மாக் நிறுவன மேலாளர், அதாவது சீஃபு, உண்மையை சொல்லிட்டாருன்னா எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அவங்களா எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இல்லை இவரும் மாட்டுவார். ஐஏஎஸ் அதிகாரியும் ஜெயிலுக்கு போக வேண்டிய அபாயத்தில் இருக்கிறார்.
இல்லை தெரியாதா சார்? இப்போ இவ்வளோ பெரிய பட்ஜெட்டு ஒரே நேரத்துல மிகப்பெரிய பேனரில், அது பார்த்தீங்கன்னா 200 கோடி, 150 கோடி, 250 கோடின்னு சொல்லி ஒரே நேரத்தில் இவ்வளோ பெரிய பேனரில் படம் பண்ணும்போது மாட்டுன்னு தெரியாதுன்னா?
ஒரே விஷயம் புரிஞ்சுங்க, udhayanidhi stalin என்ன வேலை பார்த்தாரு, என்ன தொழில் பண்ணார்? திடீர்னு அவருக்கு வந்து விஜய் வச்சு குருவி படம் எடுக்கிற தர எப்படி காசு வந்துச்சு நீங்கள் கேட்டிங்களா?
குருவி படம் எடுத்தாரு
நான் கேட்டேன். இல்லை அப்போ தான் அமலாக்கத்துறை கேட்டாங்களா, வருமான வரி கேட்டாங்களா? ஒருவேளை வருமான வரி கட்டியிருக்கலாம் என்ன. அதனால் அது வந்து இன்றைக்கு நேரத்துக்கு இல்லை. இப்போது திருவாரூர்லேருந்து ரயில் ஏறினார் கலைஞர், அவருக்கு இவ்வளோ சொத்து எப்படி இருந்துச்சு?
கலைஞர்.
மாறன் சகோதரர்களுக்கு, கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் இவ்வளோ சொத்துக்கள் எப்படி இருந்துச்சு? என்றைக்கா நீங்கள் கட்டுக்குமா, நாம கட்டுக்குமா? வேலூர் பக்கத்தில் தங்க கோயில் இருக்குல்ல, அந்த தங்க கோயில் நிர்வகிக்கிற அந்த அவருக்கு, அந்த சாமியாருக்கு இவ்வளவு பணம் எங்கேருந்து வந்துச்சு?
ஆமாம்,
யாராவது கேட்டிங்களா? போய் சாமி கும்பிட்டுட்டு, ஆகா அந்த குளமூரம் காசு கிடக்குங்க, ஏங்க அங்கே நாமளே மணியாட்டலாங்க, இப்படித்தான் பேசுகிறோமே தவிர சோறு போடுறாங்க, சூப்பர் சோறு. திருப்பதியில் போகிற மாதிரியே மேலவனத்தூர் கோயிலையும் சோறு போடுறாங்க. ஸோ அந்த நல்ல விஷயங்கள் இந்த விஷயங்களை மறைச்சிருது.
மறைச்சிடுது.
அதான் உண்மை.
6 மாதத்துல கிட்டத்தட்ட நீங்க சொல்ற மாதிரி 1000 கோடி 2000 கோடியில வச்சுக்கிட்டு படம் பண்றாங்களா சார்? இது எப்படி சார் முடியும்? இது எப்படி ஒயிட்டா மாற்ற முடியுது சார்?
சினிமாவில் அதுக்கான வசதி நிறைய இருக்குது. அதாவது மிதமிஞ்சிய வருமானத்தை தான் இங்கே போடுறாங்க, அது செலவழிக்கப்படுது, மறுபடியும் வருமானமாக வருது. புரிஞ்சுங்க. அதாவது அங்கே வந்து கணக்கில் இல்லாத தொகை இங்கே வருது.
இவங்க ஆக்சுவலாக அதை வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினதாக கூட எழுதிக்கலாம். அப்படி நிறைய விஷயங்கள் சினிமாவில் இருக்குது. அதனால தான் கார்ப்பரேட் கம்பெனி வந்து படம் தயாரிக்கிறாங்க, ஃபைனான்சியர்ஸ் படம் தயாரிக்கிறாங்க, ஆமாம், அன்பு போன்றவர்கள் படம் எடுக்கிறாங்க.
கணக்கு கட்டுறதுக்காண்டி சினிமா எடுக்கிறாங்க. இப்போ இதில் வந்து எத்தனை ஏதாவது பல லட்சத்தில் மாட்டிருக்குமா எப்படி சார்? பல கோடி ஏதாவது மாட்டியிருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்படி அது ஆவணங்கள் மாட்டாமல் அவங்க போக மாட்டாங்க, ஆவணங்கள்லாம் மாட்டிருக்கு.
ஆவணங்கள் ஏதாவது மாட்டியிருக்குமா சார்? இந்த ஆகாஷ் பாஸ்கருடைய கல்யாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் உதயநிதி எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க சார். நீங்கள் சொல்றதுக்கு அதுக்கு ஏதாவது சிக்காகுது?
அம்மா அதான், அதாவது நெருக்கமானவர்கள் பணம் பணத்தோடு சேரும். அப்போது udhayanidhi stalin உக்கு நெருக்கமானவர் ஆகாஷ் பாஸ்கரன், உதயநிதியோட அப்பா மாண்பு முதல்வர். அப்போ வாங்க பார்ப்போம் அப்படி என்று அழைத்திருக்கலாம். அங்கே வந்து தடபுடலாக நினச்சேன் கல்யாணம். முதல்வர், துணை முதல்வர், அப்புறம் திமுக அமைச்சர் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அதுலேயும் பல ஆயிரம் கோடி செலவாயிருக்குன்னு வச்சுங்க. அந்த பணத்தை அந்த இதுக்கெல்லாம் கணக்காட்டுவாங்கல்ல, அப்போ சரியாக போயிடும். அது வந்து பிளாக் கலர் இருக்கிறது ஒயிட் ஆயிரும். அதான் சினிமாவில் உள்ள ராஜேந்திரன்.
இப்போ இந்த பராசக்தி படத்தோட 200 கோடி பட்ஜெட் எடுக்கிறாங்க சார். அப்போ எவ்வளோ சார் சம்பளம் ஹீரோ ஹீரோயினுக்கெல்லாம்
எங்க நிச்சயமாக 60 கோடிக்கு மேலே சம்பளம் இருக்கும். யாருக்கு?
sivakarthikeyan?
sivakarthikeyan உக்கு. அப்புறம் அதில் செலவுகள் போக்குவரத்துலாம் இருக்குது. அதில் செலவை விட கூடுதலாக காமிப்பாங்க. அதான் அந்த பிளாக் ஒயிட் ஆக்குறது. அந்த மாதிரி விஷயங்களில் அவங்க வச்சுருக்கிற ஆடிட்டரே சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அது உள்ளே வெள்ளையாயிரும்.
ஸோ இது மாதிரி பிளாக் மணி ஏறதுனால தான் ஹீரோ நடிகர்களுடைய சம்பளம்னா ஏறுதா எப்படி சார்?
ஆமாம் ஆமாம். அவங்க இப்போது கமல்ஹாசன் சொல்கிறாரு, நான் வாங்கின சம்பளத்துக்கு எல்லாருக்குமே வருமான வரி கொடுத்துட்றேங்கிறாரு. மற்றவங்க நிச்சயமாக அப்படி இல்லை. simbu, Dhanush, அஜித் எல்லாருமே வந்து பிளாக் மணி வாங்கினவன் தான், வாங்கிட்டு இருக்கவங்க தான்.
இப்போ இந்த இட்லி கடை படத்தில் வந்து எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்டு நித்யா மண்டல்லேருந்து எல்லாமே நடிக்கிறாங்க, அருணிஜி உள்பட நடிக்கிறாங்க.
ம்
அப்படிங்கும்போது இது எப்படி சார் எல்லாருக்குமே ஓவரால் எல்லா பெரிய சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்குமா எப்படி சார்?
ஆமாம், அதாவது நான் தான் சொல்லல, பெரிய அமௌண்ட்டு கணக்கில்லாத பணம் இருக்கிறது. அது சினிமாவில் எடுக்கும்போது ஒயிட் ஆயிரும், செலவாயிரும். அப்போ அதுக்கு வவுச்சர் வாங்கலாம். இப்படி அப்படி விஷயங்கள் இருக்குது.
இந்த பொன்னியின் செல்வன் படம்லாம் இதுக்காக தான் எடுக்கப்பட்டதா எப்படி சார்?
உதாரணமாக இப்போது காம்பன்சேஷன் எப்படி பண்ணுவாங்கன்னா, நடிகருக்கு 100 கோடி ரூபாய் சம்பளம் வச்சுங்க, அதில் 50 கோடி ரூபாயை இந்த துணை நடிகர்களுக்கு கொடுத்தா, அப்புறம் டெக்னீஷியனுக்கு கொடுத்தா கணக்கு எழுதிடுவாங்க. அது ஆடிட்டருடைய திறமை பொறுத்துருங்க. ஒரு பணக்காரர், கோடீஸ்வரர் தன்னுடைய கள்ள பணத்தை எப்படி ஒயிட்டாக்குறாருன்னா அது ஆடிட்டருடைய திறமை தான். அதுக்காக தான் ஆடிட்டருக்கு அவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் ஆடிட்டர் யாரும் தண்டனை பெற்றதாக நான் கேள்விப்படலை. இப்படி பொய் கணக்கு எழுதி ஆடிட்டர் மேலே கேஸ் போடுறாங்களா என்ன? போடல.
கண்டிப்பாக சார், மீண்டும் மற்ற நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.